வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். தனியார் துறை வளர்ச்சிக்காக 3 ஆண்டு நிதியிடல் திட்டத்தை அறிவித்தது உலக வங்கி. கெகிலிய ரம்புக்வெல்ல விளக்கமறியலில். முல்லைத்தீவில் வயலுக்கு சென்ற விவசாயி பரிதாபமாக பலி. இந்திய ஏவுகணை தாக்குதலில் பாகிஸ்தானில் 7 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் தொழில் உருவாக்கம் மற்றும் தனியார் துறை வளர்ச்சிக்கான $1 பில்லியன் பெறுமதியான 3 ஆண்டுகள் நிதியிடல் திட்டத்தை உலக வங்கி அறிவித்தது. வேலைவாய்ப்பு மற்றும் முதலீட்டுக்கு அதிக வாய்ப்புகள் உடைய துறைகளான எரிசக்தி, விவசாயம், சுற்றுலா மற்றும் பிராந்திய அபிவிருத்தியை இலக்காக கொண்டு உலக வங்கி இதனை அறிவித்துள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகிலிய ரம்புக்வெல்ல விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவர் நேற்று கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவரை எதிர்வரும் 20ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் நேற்று ஆணைக்குழுவில் முன்னிலையான பின்னரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கிழக்கு கமக்கார அமைப்பின் கீழ் உள்ள கள்ளியடி வயல் வெளிப்பகுதியில் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த விவசாயி ஒருவர் மீது மின்னல் தாக்கியதில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று பிற்பகல் வேளையில் இடம்பெற்றுள்ளது. சம்பத்தில் 43 வயதுடைய 8ஆம் வட்டாரம் மந்துவில் புதுக்குடியிருப்பை சேர்ந்த அருமை நாயகம் யசோதரன் என்ற குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலையில் செல்லப்பட்டுள்ள நிலையில் புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி த. பிரதீபன் முன்னிலையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு சடலம் பிரேத பரிசோதனைக்காக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்திய ஏவுகணை தாக்குதலில் பாகிஸ்தானில் 7 பேர் பலியானதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் 3 இடங்களில் இந்தியா ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே தனது இராணுவம் 5 இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாகவும் சில இந்திய வீரர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டதாகவும் பாகிஸ்தான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி விளையாட்டு செய்திகள். இந்திய அணித் தலைவர் ரோஹித் சர்மா டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து உடனடியாக ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இதுவரை 67 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ள ரோஹித் சர்மா 4301 ஓட்டங்களை பெற்றுள்ளார். அதில் 12 சதங்கள், 18 அரை சதங்களும் அடங்கும். சமீபத்தில் ரோஹித் சர்மா 20க்கு 20 போட்டிகளில் இருந்தும் ஓய்வை அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.